அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி நியரில் தாங்க வந்திருக்கோம். இங்கே GKS நகருக்கு பக்கத்தில் போஸ் கார்டன் என்ற லேஅவுட்டில் ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. வடக்கு பார்த்த லேண்டுங்க இது. 23 அடி ரோடு மேலே இருக்குங்க. DTCP approved லேஅவுட்டுங்க இந்த லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கும் இந்த லேண்டு ஆகுங்க. லேண்டோட மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 40க்கு 60ங்க. 40 அடி அகலம், 60 அடி நீளம் வருங்க. இந்த லேண்டோடைய டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட்டு கணக்கில் 5.5 சென்ட் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 18.5 லேக்ஸ் கேட்குறாங்க. விலை வந்து சிறிது அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இடம் வாங்க விற்க நம்ம சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.